உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பெரியாருக்கு வாழ்த்து சொல்லி அறிக்கை விட்டது மட்டுமல்லாமல் அவருடைய திடலுக்கு நேரடியாகவே சென்று மரியாதையும் செலுத்தியிருக்காரு. சரி, முதல்ல அவர் என்ன அறிக்கை விட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். சாதி மத ஆதிக்கம் மற்றும் மூடப்பழக்க வழக்கங்களால் விலங்கிடப்பட்டு கிடந்த தமிழக மக்களிடையே விழிப்புணர்வை விதைத்தவர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சுய விடுதலை வேட்கையின் மூலம் ஏற்றத்தாழ்வுகளால் உண்டாக்கப்பட்ட அடிமை தலைகளை அறுத்தெறிந்தவர், மக்களை பகுத்தறிவு மனப்பான்மையுடன் போராட தூண்டியவர், சமூக சீர்திருத்தவாதி, பகுத்தறிவு பகலவன், தென்னகத்தின் சாக்ரட்டிஸ் தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளில் அவர் வலியுறுத்திய பெண் உரிமை, பெண் கல்வி, பெண்கள் பாதுகாப்பு, சமத்துவம், சம உரிமை, சமநீதி பாதையில் பயணிக்க உறுதியேற்போம் அப்படின்னு தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்காங்க. அறிக்கை விட்டதும் இல்லாமல் அவருடைய திடலுக்கே நேரடியாக சென்று ஒரு மரியாதை செலுத்தியிருக்காங்க. அந்த மரியாதையை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிங்கத்தின் குகைக்கு நேரடியாகவே சென்று மரியாதை செலுத்துவதனால் சிங்கத்தின் ஆசையை நேரடியாகவே விஜய் அவர்கள் பெற்றிருக்காங்க அப்படின்னு மற்ற கட்சிக்காரங்களாம் யாருமே சொல்லக்கூடாது. திமுக கூட சொல்லலை. ஏன்னா திமுக தான் பெரியார் அவர்களை தாங்கி பிடிப்பாங்க, அவங்க கூட அதை சொல்லலை. நாங்கள் ஏன் பெரியார் திடலுக்கு சென்று நேரடியாக மரியாதை செலுத்தணுங்கிறதுக்கு அவங்க ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. பெரியார் பிறந்தநாளுக்கு அவரை மதிக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் பொது இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள அவரது சிலைக்கு மாலையிட்டு வணங்குவது வழக்கம். ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் பெரியாரின் சம உரிமை, சமத்துவம், சமூக சமூக நீதி கொள்கைகளை பெயரளவில் மட்டும் இல்லாமல் மனதளவில் சமரசமின்றி பெரிதும் மதித்து போற்றும் ஓர் அரசியல் இயக்கம். அதே போல அவரது பெண் உரிமை, பெண் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் பாதுகாப்பு போன்ற பெண்கள் சார்ந்த முன்னெடுப்பை கொள்கையாகவே பின்பற்றுவதில் மற்றும் அதன் செயலாக்கத்தில் மிக உறுதியாக நிற்கப் போகும் இயக்கம். இப்படியெல்லாம் பெரியாரை மனதில் மதித்து போற்றுகிற தமிழக வெற்றிக் கழகம் அவரது பிறந்தநாளுக்கு வணக்கம் செலுத்த ஒரு அர்த்தம் மிகுந்த ஒரு இடத்தை தேர்வு செய்தது. பெரியார் உலவிய, பெரியாரின் காலடி தடங்கள் பதித்த இடத்தில் அவருக்கு பிறந்தநாள் வணக்கம் செலுத்துவதன் ஒரு கொள்கை ஒரு கொள்கை வழக்கம் ஆகும். அர்த்தப்படும் அனைத்து உணர்த்தும் தேர்ந்தெடுத்த இடம்தான் பெரியார் திடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் விடுதலை நாளிதழ் அலுவலகமாகவும் செயல்படும் அந்த இடம் பெரியார் இறக்கும் வரை அவர் உலவிய இடங்களில் ஒன்று. அவர் சுவாசம் கலந்த காற்று கிடந்த இடம். இன்றைக்கும் அவரது சுவடுகள் அழியாமல் பாதுகாக்கப்படும் ஓரிடம். அதனால்தான் அந்த இடத்தில் இருக்கும் பிரம்மாண்ட பெருமா பெரியார் சிலைக்கு அதன் பீடத்தில் மலர் தூவி வணக்கம் செலுத்த அங்கே இட அந்த இடத்த முடிவு செய்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிங்கத்திற்கு அது வாழ்ந்த குகையிலே சென்று வணக்கம் செலுத்துவது என்பது சிங்கத்தின் ஆசையை நேரடியாக பெறுவது போன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அது அரசியல் களத்தில் கொள்கை ரீதியாக உறுதி கொண்டு களமாட ஓர் உத்வேகத்தை தரும். மேலும் இந்த முடிவு உணர்வுபூர்வமாக மனதின் ஆழத்தில் இருந்து எடுத்த ஓர் அழுத்தமான அர்த்தம் பொதிந்த உறுதிமிக்க அரசியல் முடிவு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதை tvk, அதாவது விஜய் அவர்கள் அவருடைய பக்கத்தில் அறி அறிக்கை விட்டது கிடையாது. இப்போ நான் வாசித்தது இது முன்னாள் ரசிகராக இருந்து இந்நாள் தொண்டராக மாறக்கூடிய பல அணில்கள் இன்னைக்கு இதை எழுதி போட்டிருக்காங்க. இதை ஒரு கிட்டத்தட்ட நீங்கள் அதிகாரப்பூர்வமாகவே எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பதிவு போட்டவர் கொஞ்சம் விஜய்க்கெலாம் நெருக்கமானவர், விஜய்க்காக நிறைய இடத்துல பேசக்கூடியவர் தான் இந்த பதிவு போட்டிருக்காரு.
விஜய் அவர்கள் மட்டும்தான் பெரியாருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாருமே தான் பண்ணுவாங்க. குறிப்பாக திக திராவிட கட்சிகள் எல்லாமே பண்ணுவாங்க. அதே மாதிரி விஜய் அவர்கள் இப்போ பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இதை சாதாரணமாக ஒரு மரியாதை செலுத்திட்டு அப்படின்னு போயிருந்துருக்கலாம். ஆனால் இதற்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. அவரும் பல விடயங்கள் சொல்கிறாரு. இது என்னவா தெரியுதுன்னா இதுவே ஒரு கொள்கை விளக்கமாக தான் இருக்க போகுது. விஜய் அவர்கள் திராவிட கொள்கையை தான் ஏற்று வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பல பேர் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஓ விஜய் அவர்கள் திராவிட கொள்கையை ஏற்றுட்டாங்க, அப்போ திமுக இனிமேல் அடிதான் கேட்டீங்கன்னா இங்கே யாருமே கொள்கையை பார்த்து திமுகவுக்கு ஓட்டு போடுறது கிடையாது. ஒரு காலத்தில் இருந்தாங்க. ஆனால் இப்போ திமுகவுக்கு இந்த திராவிட கொள்கையை திமுக ஏற்றிருக்குது, அதனால தான் நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறோமான்னு கேட்டோன்னா கிடையாது. எல்லாமே பணம். அதை மனசில் வச்சுக்கோங்க. சும்மா விஜய் அவர்கள் நாளைக்கு திராவிட கொள்கையை தூக்கிட்டு வந்தாலும் இப்போதைக்கு ஐம்பது பர்சன்டேஜ் அதை தான் கொண்டு வர மாதிரி தெரியுது. முழுசாக அவர் அறிவிச்சாதான் தெரியும். அவர் பொறுத்துன்னு தான் பார்க்கணும் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு. தமிழ் தேசியத்தை கண்டிப்பாக அவர் தமிழ் தேசிய கொள்கையை கொண்டு வரலை அப்படிங்கிறது மட்டும் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். இதனால் திமுக ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? இந்த கொள்கை திராவிட கொள்கையை விஜய் ஏற்றுக்கிறதுனால ஏதாவது பாதிப்பு ஏற்படுமான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் வாய்ப்பு கிடையாது. நான் ஏன் இதை உறுதியாக சொல்கிறேன்னா, திராவிட கொள்கைன்றது ஒரு இறந்து போன கொள்கை. இப்போ யாருமே திராவிட கொள்கையை பார்த்து யாருமே ஓட்டு போடுறது கிடையாது, அதாவது வாக்கு செலுத்துறது கிடையாது. அது விஜய்க்கும் தெரியும். அவரும் பல விடயங்கள் வச்சிருப்பாங்க, அது வந்தால் தான் தெரியும். இப்போ எங்கே கேள்வி எழுதுனா, விஜய் அவர்களுக்கு பெரியார் மட்டும்தான் இப்போதைக்கு கண்ணுக்கு தெரிகிறாரா? இதுக்கு முன்னாடி எத்தனையோ தமிழ், அதாவது தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்ட அத்தனை தலைவர்கள் தமிழ்நாட்டுக்காக சிறைக்கு போயிருக்காங்க, போராட்டம் பண்ணி சிறைக்கு போயிருக்காங்க. தமிழ்நாட்டு மக்களுக்காக ஜாதி மதத்தை எல்லாத்தையும் எதிர்த்து போடி போராடி இருக்காங்க. பெண்களுக்கு ஆதரவு ஆதரவாக பெண்கள் ஆண் பெண்ணும் சமம்னு எவ்வளவோ பேர் போராடி இருக்காங்க. இன்னும் சாதி மதத்தை எதிர்த்துலாம் நிறைய பேர் போராடி இருக்காங்க. அவங்களுடைய பிறந்த நாள், இறந்த நாள் எல்லாமே, ஜெயந்தி விழா எல்லாமே இப்போதான் முடிஞ்சிருக்கு. முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களாக இருக்கட்டும், இல்லை தியாக இமானுவேல் சேகரனார் அவர்தான் இருக்கட்டும், இல்லை கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவங்களதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுறது மட்டும் நான் சொல்கிறேன். ஆனால் ராமலிங்க அடிகளார் இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் விஜய் அவர்கள் கண்டுக்கவே கிடையாது. ஆனால் பெரியாருக்கு மட்டும் வாழ்த்து தெரிவிக்கிறது, அதாவது மரியாதை செலுத்துறதுக்கான காரணம் என்ன? இது உண்மையிலேயே இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு தெரியல. ஏன்னா அவங்க தான் யோசிக்கணும். ஒன்று, பெரியாருக்கும் பெரியாரும் முத்துராமலிங்க தேவருக்கும் என்ன வித்தியாசம்னா, தன் சொத்துக்களை எல்லாத்தையுமே ஏழை மக்களுக்கு எழுதி கொடுத்தவர் தான் முத்துராமலிங்க தேவர். தன்னுடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கு தன் வளர்த்த மகளையே கல்யாணம் பண்ணவர் தான் பெரியார். இதில் நீங்களே புரிஞ்சுக்கலாம் யார் பெரியவங்கன்னு. நான் இதை உங்கள்கிட்ட இவர் தான்ப்பா பெரியார், இவர் தான் பெரியார்னு சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. பெரியார் நினச்சிருந்தா அந்த சொத்துக்கள் எல்லாத்தையுமே ஏழை மக்களுக்கு எழுதி வச்சிருக்கலாம். உண்மையாகவே ஒரு நல்லவர் தான்ப்பா அவர், ஒரு சமூக நீதி, அதாவது பகுத்தறிவு பகலவன் அப்படி இப்படின்னு சொல்றீங்கல்ல, அவர் மக்களுக்கு எழுதி வச்சிருக்கணும்ல. ஆனால் மக்களுக்கு இது வரைக்கும் எதுவுமே எழுதி வைக்கல. ஆனால் நீங்கள் சாதி தலைவர்னு கொண்டாடுறீங்கல்ல, முத்துராமலிங்க தேவராக இருக்கட்டும், இல்லை இமானுவேல் சேகரனார் இருக்கட்டும், இல்லை சிதம்பரம் வ உ சிதம்பரம் பிள்ளை அவராக இருக்கட்டும், இவங்க எல்லாமே தமிழர்களுக்காக போராடினவங்க. தமிழ் மக்கள் இந்த ஜாதி மதத்தை எல்லாத்தையும் எடுத்துமே போராடினாங்க. இன்னும் சொல்ல போனால் வெள்ளைக்காரனை எதிர்த்துலாம் போராடினாங்க. முத்துராமலிங்க தேவர் ஐயாவாக இருக்கட்டும், இல்லை காமராஜர் ஐயா அவர்களாக இருக்கட்டும், இல்லை வ உ சிதம்பரம் பிள்ளை, இந்த மாதிரி எல்லாம் இருக்கவங்க. அதாவது முத்துராமலிங்க தேவர், காமராஜர், அண்ணா, கலைஞர், இவங்க எல்லாமே ஒரே ஒரே ஏஜ், அதாவது ஒரே வயது ஒத்தவங்க தான். அப்படி இருக்கப்ப ஒன்றே ஒன்று யோசிச்சு பாருங்க, காமராஜர் அவர்களும் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களும் மட்டும்தான் இது வரைக்கும் சிறைக்கு போயிருக்காங்க வெள்ளைக்காரனை எதிர்த்து. இவங்க யாராவது போய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிடையவே கிடையாது. பெரியாருங்கிற போயிருக்காரா? இன்னும் சொல்ல போனா பெரியார் வெள்ளைக்காரனுக்கு ஜால்ரா தட்டினாரு. உண்மை அதுதான். என்ன சொல்றாரு, நான் பார்ப்பான் காலை நக்கறதுக்கு பதிலா வெள்ளைக்காரனோட சூ போட்ட காலை நக்கிட்டு போயிருவேன் அப்படிங்கிறாரு. வீட்டில் யாரும் தமிழ் பேசாதீங்க அப்படிங்கிறாரு. வீட்டில் வேலைக்கார்ட்ட தமிழ் பேசாத, உன் மனைவிட்ட தமிழ் பேசாத, தமிழ் தமிழ் வந்து ஒரு சனியை, அந்த மொழியை விட்டுரு, அதில் அறிவும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது அப்படின்னு இன்னும் பல விடயங்கள் பெரியார் மேலே கேவலமாக சொல்ல வேண்டிய பல விடயங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் இதே போதும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாழ்த்து சொல்லாமல், உண்மையாக மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் நின்னவங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லாமல், சம்மந்தமே இல்லாமல் இவரும் போராடினார். அதாவது பெண்கள் பெண்களுக்கு ஆதரவாக சமநீதியை பற்றி இவரும் போராடினார், ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்பு இதெல்லாம் பற்றி இவரும் போராடினார். அவ்வளோதான். இங்கே முத்துராமலிங்க தேவரையா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தாழ்த்தப்பட்ட மக்களை உள்ளேயே கொண்டு போயிருக்காரு ஒரு ஐயரோட சேர்ந்து. அதுதான் புரட்சி. நீங்கள் இங்கே ஒன்றும் ஒன்றும் நீங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை ஒன்றும் உள்ளே கொண்டு போகல. நீங்கள் கொண்டு போனது வைக்கணுன்ற கேரளாவில், அதுவும் நீங்கள் கூட தான் போனீங்க. அங்கே பண்ணது வேற ஆள், வைத்தியநாத ஐயர், அது வேற. நீங்கள் சும்மா கூட தான் போனீங்க. சும்மா இங்கே ஒரு கட்டமைப்பு கட்டப்படுகிறது. பெரியார் தான் தமிழ்நாட்டு தந்தையே பெரியார் தான். என்னடா இதெல்லாம் நியாயம்? ஆனால் இதே கொள்கையை விஜய் அவர்கள் பின்பற்றினால் கண்டிப்பாக அவருக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு கண்டிப்பாக வரும். தயவு செய்து விஜய் ரசிகர்கள் புரிஞ்சுக்குங்க, தமிழ்நாட்டில் தானே இருக்கிறீங்க, என்ன நடக்குது, அரசியல் சூ சூழ்நிலை எப்படி இருக்குது, இதே பாருங்க. நீ தமிழனா இருந்தால் விஜய் ரசிகர்கள் யாராவது, நீங்கள் தமிழன் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாரு. உன் முன்னோர் தான் முத்துராமலிங்க தேவரையா, உன் முன்னோர் தான் இமானுவேல் சார், உன் முன்னோர் தான் இரட்டைமலை சீனிவாசன், அவரும் உங்கள் முன்னோர் தான். வ உ சிரம் சிதம்பரம் பிள்ளை அவரும் உங்கள் முன்னோர் தான். அவர்களெல்லாம் இவர் வாழ்த்து சொல்ல மாட்டாரா? ஆனால் பெரியாருக்கு மட்டும் வாழ்த்து சொல்லுவார்னா இதெல்லாம் என்ன நியாயம்? அவங்கெல்லாம் போராடி அவங்க இப்போ இவர் மட்டும்தான், பெரியார் மட்டும்தான் போராடிருக்காரு, அவங்கெல்லாம் போராட்டம் பண்ணலையா? அவங்களாம் போராட்டம் பண்ணி சிறை பண்ணி தன்னுடைய உயிரவே விட்டுருக்கவங்க, அந்த மாதிரி ஆளுங்க அவங்கெல்லாம். இவர் ஒன்றும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. இவரும் போராடினார். பெரியார் போராடினார் கேட்டால் அவரும் போராடினார், அவ்வளோதான். இவரை பற்றி அண்ணா அவர்கள் பல விடயங்கள் எழுதியிருக்காரு, அதெல்லாம் நம்மளால் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம். இவருடைய கொள்கை திராவிட கொள்கையாக தான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இவரால் ஒரு நிலையான இடத்தை பிடிக்க முடியாது. ஏன்னா திராவிட கொள்கையும் இங்கே செத்து போச்சு. திராவிடங்கிறது ஒரு இல்லாத ஒன்று, திராவிடங்கிறது ஒரு இல்லாத ஒன்று, அவ்வளோதான்.